வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும் தான் நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த பிரச்சனை ரொம்ப காலமாக இருந்துகிட்டு வருது. இந்த பிரச்சனைக்காக நானே நிறையா வாட்டி கவர்மெண்ட்டுக்கு மனு போட்டிருக்கேன், இமெயில் அனுப்பியிருக்கேன். சரி, இதை யூடியூப்பில் ஷேர் பண்ணலான்னு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த பிரச்சனைனால லட்சக்கணக்கான பேசஞ்சர்ஸ் பாதிக்கப்பட்டு வராங்க இன்றைக்கி தேதியில். இதனால் ஓட்டுநர்களும் பாதிக்கப்பட்டு வராங்க. ஓட்டுநர் நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து எடுத்துகிட்டு போய் உங்களுடைய டிவிஷன் மேனேஜர்கிட்ட காட்டுங்க, இல்லை யார் சம்மந்தப்பட்ட அதிகாரியோ அவங்ககிட்ட காட்டுங்க. ஒருவேளை இந்த மினிஸ்ட்ரியோட டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரியே நீங்கள் பார்க்குற மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை கொண்டு போய் காட்டுங்க. சார், இந்த வீடியோ ஒரு 5 நிமிஷம் பாருங்க சார்னு தயவுசெய்து காட்டுங்க. இந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, SETC buses இருக்கு இல்லையா, அரசு விரைவு பேருந்துகள், இந்த பேருந்துகள் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை தான். SETC பேருந்துகள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். SETC பேருந்துகள் வந்து மற்ற பேருந்துகளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக போகும். இது ஏன்னா அதெல்லாம் ஸ்பீட் லிமிட் வச்சுருப்பாங்க, ஸ்பீட் கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. ஆக்சிலேட்டரை ஃபுல்லாக அமுக்குனாலும் ஒரு ஸ்பீடுக்கு மேலே அது போகாது. இந்த ஸ்பீட் லிமிட்னால நீங்கள் SETC பஸ்ஸில் போகும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபுல்லாக லோடு பண்ண லாரி கூட ஈஸியாக SETC பஸ்ஸை அது வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போகும். SETC பஸ்ஸஸை மற்ற கவர்மெண்ட் பஸ்ஸஸ், இந்த TNSTC Villupuram Kumbakonam பஸ்ஸெல்லாம் கூட ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிட்டு போவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரும்பாலான SETC பஸ்ஸில் இந்த ஸ்பீட் கண்ட்ரோல் இருக்கும். சராசரியாக 70லேருந்து 75க்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிற பஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் 70லேருந்து 75க்குள்ளே தான் மேக்ஸிமம் ஸ்பீட் லிமிட் இருக்கும். ஒரு சில பஸ்ஸஸ் மட்டும்தான் ஒரு 80, 85ல வச்சுருப்பாங்க, தவிர மிச்சம் எல்லாமே 75ல தான் இருக்கும். இந்த ஸ்பீட் லிமிட்னால மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டு வராங்க. இந்த SETC bus பேரே பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ் தான். அல்ட்ரா டீலக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகப்பெரிய வசதியை கொடுக்குறீங்க, அதான் அல்ட்ரா டீலக்ஸ். பெருசாக அதில் பெரிய வசதியை கொடுக்கலனாலும் இந்த பஸ்ஸில் ஏன் அதிகம் காசு கொடுத்து வராங்கன்னா, அந்த போகக்கூடிய டெஸ்டினேஷனில் கொஞ்சம் சீக்கிரம் போகணும் அப்படின்றதுக்காக தான் எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து வராங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த பஸ்ஸில் ஏறினதுக்கு அப்புறம் தான் ஏன் தான் ஏறணுமே அப்படின்னு ஆகிடும். ஒரு ஆமை ஊர்ந்து செல்றதை விட மெதுவாக போகுது இந்த பஸ்ஸெல்லாம். இது வந்து இன்னைக்கு தேதியில் இருக்கிற பிரச்சனை இல்லை, பல கணக்காக, அதாவது பல வருஷமாக இருக்குது, 20-30 வருஷமாக அந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் பேசஞ்சர்ஸால் ஒன்றும் பண்ண முடியல, வேறு வழி இல்லாமல் தான் போகிறாங்க. இதை காரணம் காட்டி பிரைவேட் பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் லாபத்தை சம்பாரிச்சிட்டு போகிறாங்க. கவர்மெண்ட் பஸ் வேகமாக அதை வந்து ஸ்லோவாக போவோம், SETC bus ஸ்லோவாக போவோம், அதனால் நம்ம வந்து பிரைவேட் பஸ் போகலான்னு சொல்லி கவர்மெண்ட் பஸ்ஸுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர்றதில்லை. SETCயில் வரவங்க பிரைவேட் பஸ் போகிறாங்க. இதனால் யாருக்கு லாபம்னா பிரைவேட் ஆளுங்களுக்கு தான் லாபமாக இருக்குது. சரி, இப்போ இந்த பிரச்சனை எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு 30-40 வருஷம் முன்னாடி இருந்து இந்த ஸ்பீட் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது ஏன்னா அந்த காலத்தில் இந்த ரோடெல்லாம் சரி இருக்காது, நிறைய இடத்துல சரியாக ப்ராப்பரான தார் ரோடு கூட இருக்காது. அதனால் மெயினாக அந்த சேஃப்டிக்காக கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்பீட் கண்ட்ரோல் வச்சா ஆக்சிடென்ட்ஸ் நடக்காது அப்படின்றதுக்காக கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது மைலேஜ்க்காக கொண்டு வந்தாங்க.
மைலேஜ் பற்றி நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். முதல்ல சேஃப்டி எடுத்துப்போம். சேஃப்டி அந்த காலத்தில் இருந்த ரோடு வேறு, இன்றைக்கி இருக்க ரோடு வேறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எக்ஸ்பிரஸ் லேன் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதை எக்ஸ்பிரஸ் லேன் இல்லை, அதாவது வந்து 4 லேன் கொண்டு வந்துட்டாங்க. நிறைய இடத்துல அது எக்ஸ்பிரஸ் ஹைவேவாகவே இருக்குது. ஈஸியாக 120, 130, 140லாம் அதில் போகலாம். இப்போ ப்ரைவேட் பஸ், வால்வோ பஸ்லாம் 140, 150லாம் அதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி தேதியில் இருக்க ரோடே வேறு. தாராளமாக குறைஞ்சது ஒரு 90லேயாவது ஆப்ரேட் பண்ணலாம் SETC buses. ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது இன்னைக்கு தேதியிலும் இந்த 70, 75 லிமிட் வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு அறிவீனமான செயல். இதை ஏன் வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீட் லிமிட் வச்சிருக்கனால ஓட்டுநர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை. ஒரு மனுஷன் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு பஸ்ஸை ஓட்டுறான்னா நீங்கள் லிமிட்டை ஒரு 90ல் வச்சிங்கன்னா ஒரு 9 மணி நேரத்தில் போய் சேரலாம் நீங்கள் சென்னையிலேருந்து. ஆனால் கன்னியாகுமரி கிட்டத்தட்ட ஒரு 14 மணி நேரம், 15 மணி நேரம் ஒரு டிரைவர் ஓட்டுற மாதிரி இருக்குது. அவனா மனிதனா, அவன் வந்து மனுஷனா இல்லை வேறு ஏதாவதுன்னு தெரியல. ஏன் இது என்ன காரணம்? மறுபடியும் இந்த ஸ்பீட் லிமிட் தான் காரணம். நீங்கள் ஸ்பீட் கண்ட்ரோல் வச்சிடுறீங்க, 65, 70 வைக்கிறீங்க. கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் இந்த பேருந்துகளில் கன்னியாகுமரி நாகர்கோவில் போகிற பஸ்லாம் 70, 75 தான் வைக்கிறீங்க. சிலது அது கூட கிடையாது, 65லலாம் இருக்குது. எப்படி ஒரு மனுஷன் அதை ஓட்டுவான்? இதனாலேயே வந்து ஓட்டுநர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம். பேசஞ்சர்ஸும் பார்த்தீங்கன்னா இதனாலேயே கவர்மெண்ட் பஸ்ஸை விலக்கி அவங்க எங்கே போகிறாங்கன்னா ப்ரைவேட் பஸ் கிட்ட போகிறாங்க. ஆனால் லாஸ்ட் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, எங்களுக்கு லாபம் இல்லை நஷ்டம் அப்படின்னு சொல்லுது. எதனால நஷ்டம் வருது? இந்த மாதிரி விஷயத்தினால தான் நஷ்டம் வருது. சராசரியாக நம்ம மாநிலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடி வந்து நஷ்டமாகுது இந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் எல்லாமே மொத்தமாக சேர்த்து. இதில் மெயினாக இந்த எரிபொருள் இருக்கு இல்லையா, டீசல், டீசலுக்கு மட்டுமே மொத்த செலவில் ஒரு கால்வாசி செலவு டீசலுக்கே போகுது. ஆனால் இந்த டீசல்னால மட்டும்தான் அந்த நஷ்டமானா அது கிடையாது. ஏன்னா ஒரு கால்வாசி எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும்தான், 25% மட்டும்தான் டீசல் செலவாகும். மிச்ச எக்ஸ்பென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் காஸ்ட் தான், சேலரி, மற்ற அது இல்லாமல் இன்ஜினியர்ஸ், மெக்கானிக்ஸ் இவங்களுக்கெல்லாம் போகக்கூடிய அந்த சம்பளம், இதெல்லாம் சேர்த்து தான் இந்த ஒட்டு மொத்தமாக அந்த நஷ்டம் உருவாகுது. அது இல்லாமல் மெயினாக நஷ்டம் ஏன் உருவாயிருக்குன்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்னெஃபிஷியன்சினால, செயல்திறனின்மை. 20-25 வருஷமாக வந்த நஷ்டம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி வந்துட்டு தான் இருக்கே தவிர திடீர்னு வந்த நஷ்டம் கிடையாது. ஆனால் இதை கடைசியில் SETC corporation பொறுத்த வரைக்கும் இந்த நஷ்டத்தெல்லாம் கொண்டு போய் எங்கே போய் சேர்க்குறாங்கன்னா இந்த ஸ்பீட் லிமிட்டை வச்சு டீசல் மிச்சப்படுத்துகிறேன் அப்படிங்கிற பேரில் இதை லாஸ்ட்டாக கொண்டு போயிடுறாங்க. இந்த டீசல் மிச்சப்படுத்துறதுனால மட்டுமே உங்களால் பெருசாக லாபத்தை கொண்டு வர முடியாது. ஏன்னா நான் சொன்னது போல் ஒரு 25% தான் டீசலுக்கான எக்ஸ்பென்சஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பீட் லிமிட் நீங்கள் வைக்கிறீங்கல்ல, 70, 75 SETC buses வைக்கிறீங்கல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கேம், இது ஊழல். இதை என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். ஏன்னா 75ல் நீங்கள் பஸ் ஆப்ரேட் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் இதை மைலேஜ்க்காக தான் வைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஒரு ஸ்கேம் தான். ஏன்னா 75 மேக்ஸிமம் ஸ்பீடில் ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் 90ல் மேக்ஸிமம் ஸ்பீட் ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் பெருசாக வித்தியாசம் கிடையாது.
90 கிலோமீட்டர் பெர் ஹவரில் நீங்கள் பஸ்ஸை ஓட்டணும்னா கிட்டத்தட்ட ஒரு 1900 RPM வரைக்கும் அது ஓடும். இதே நீங்கள் 75 ஆப்ரேட் பண்ணணும்னா ஒரு 1700 RPM வரைக்கும் தான் இன்ஜின் ரன் ஆகும். இது ரெண்டுக்கும் வந்து பெருசாக வந்து டீசல் யூஸ் ஆகிடாது. 75 கிலோமீட்டர்ஸ்க்கும் 90 கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவருக்கும் டீசல் பெருசாக டிஃப்ரென்ஸ் கிடையாது. அதனால் இந்த 15 கிலோமீட்டர் நீங்கள் கம்மியாக வச்சு நீங்கள் லிமிட் வைக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதனால தான் ஒரு வேளை வந்து டீசல் வந்து மிச்சப்படுத்துகிறோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது வந்து தப்பு, சயின்டிஃபிக்காக இது தப்பு. ஒருவேளை அதில் அப்படிதான் சொல்லி அடம் பிடிச்சது, கவர்மெண்ட் அடம் பிடிச்சதுன்னா இது வேணும்னே செய்கிற அர்த்தம் தான். வேணுமெனே கவர்மெண்ட் பஸ்ஸை, SETC பஸ்ஸை மெதுவாக இயக்கி அதனால் ப்ரைவேட் பஸ்ஸுகளுக்கெல்லாம் லாபம் உண்டாக்குறதுக்காக மட்டும்தான் தான் நான் அதை எடுத்துக்க முடியும். ஏன்னா இந்த 15 கிலோமீட்டர் கம்மியாக வைக்கிறதுனால மைலேஜ் பெருசாக டிஃப்ரென்ஸ் வரவே வராது. SETC பஸ்ஸஸில் இப்போ இருக்கக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 180 HP இன்ஜினை தான் இப்போ வச்சுருக்கோம். நம்ம 160 HP இன்ஜின்லாம் ஓல்டு பஸ்ஸில் தான் இருந்துச்சு, 2006 விட்ட பஸ்ஸில் தான் இருக்குது. இப்போ இருக்கிற பஸ் எல்லாமே 12 மீட்டர் பஸ்ஸஸ், லென்த் அதிகமான பஸ், 180 HP இன்ஜினில் தான் ஓடுது. அது இல்லாமல் எல்லாத்துலையும் EDC இருக்குது, எலக்ட்ரானிக் டீசல் கண்ட்ரோல் இருக்குது. உங்களுக்கே நல்லா தெரியும், எலக்ட்ரானிக் டீசல் கண்ட்ரோலில் வந்து ஃபியூல் ஆக்சுவலாக மிச்சமாகும். அந்த எலக்ட்ரானிக் அந்த மைக்ரோ ப்ராசஸரே அது எவ்வளோ டீசல் வேணும்னு கணக்கிட்டு தான் அது தரும், எக்ஸ்ட்ராலாம் அதை வந்து வேஸ்ட் பண்ணாது. அப்படி இருக்கும்போது இதில் வந்து ஸ்பீட் லிமிட் வைக்கிறது நியாயமே கிடையாது. தாராளமாக SETC பஸ்ஸஸில் எல்லாத்துலேயுமே குறைஞ்சது 100 வரைக்கும் வைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க ஹைவேஸ் எல்லாமே சூப்பரான ஹைவே. இதில் ஈஸியாக சேஃபாக 100 கிலோமீட்டர் பெர் ஹவர் வரைக்கும் எல்லா பஸ்லையும் நீங்கள் வைக்கலாம். நம்ம தமிழ்நாடு பஸ் டிரைவர்ஸ்லாம் அது நல்ல டிரைவர்ஸ் தான், எல்லாமே பொறுப்பாக ஓட்டக்கூடியவங்க தான், யாரும் ஆக்சிடென்ட் ஆகிறவங்களாம் கிடையாது. அப்படி ஒரு வேளை ரேஷாக ஓட்டுறாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அவங்களை நீங்கள் ட்ரைனிங் பண்ணலாம், ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் கொடுத்து அவங்களை நீங்கள் கரெக்டாக ஓட்ட வைக்கலாம். அதனால் இந்த 70 75 நீங்கள் மேக்ஸிமம் ஸ்பீடு வைக்கிறது, கவர்மெண்ட் மேக்ஸிமம் ஸ்பீடு வைக்கிறது நியாயமே இல்லாத ஒரு செயல். அது இல்லாமல் மைலேஜ் வந்து ஆக்சுவலாக ரேஷாக ஓட்டுறதுனால தான் மைலேஜ் அடி வாங்கும். ஸ்பீடு அதிகமாக ஓட்டுறதுனால மைலேஜ் அடி வாங்காது. ஒரு நல்ல டிரைவர் ப்ராப்பராக கியரை ஷிஃப்ட் பண்ணி ப்ராப்பராக ஆக்சிலரேட் பண்ணி ஒரு SETC பஸ்ஸை அவர் வந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவர் வரைக்குமே ஒழுங்காக ஆப்ரேட் பண்ணால் மைலேஜ் வந்து பெருசாக அடி வாங்காது. நீங்கள் இப்போதைக்கு 70 75 வச்சுருக்கீங்க லிமிட்டை. 90% பேருந்துக்கு 70 75 தான் இருக்குது. ஒரு சில ரூட்டில் தான் அதிகம் வச்சுருக்கீங்க. இந்த கேரளா போகக்கூடிய ஒரு சில பஸ்ஸஸ் இன்டர்ஸ்டேட் ரூட் மட்டும் தான் நீங்கள் வந்து 90 95 வச்சுருக்கீங்க. மற்ற எல்லாமே 70 75 தான் இருக்குது. பெரும்பாலான பேருந்துகள் சொல்கிறேன், 1 2 மிஸ் ஆகிருக்கே தவிர மிச்சம் எல்லாமே 70 75 தான் இருக்குது. நீங்கள் 70 75 வைக்கிறதுக்கும் 90 95 வைக்கிறதுக்கும் பெருசாக வித்தியாசம் கிடையாது, நான் சொன்னது போல். அது இல்லாமல் பஸ்ஸை ப்ராப்பராக ஆக்சிலேட் பண்ணி ஓட்டினா அது மைலேஜ் பெருசாக அடி வாங்காது. ரேஷாக ஓட்டுறதுனால தான் மைலேஜ் அதிகம், அது வந்து அடி வாங்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு டிரைவர் ப்ராப்பராக ஓட்டாமல் ரேஷாக ஓட்டினா நீங்கள் ஸ்பீட் லிமிட்டை 70ல் வச்சா கூட மைலேஜ் அதிகமாக அடி வாங்கும். ஆனால் நீங்கள் ஸ்பீட் லிமிட்டை 90, 95ல் வச்சு டிரைவர் அதை ப்ராப்பராக ஆக்சிலரேட் பண்ணி ஓட்டினா மைலேஜ் நல்ல மைலேஜே வரும். அசோக் லேலண்ட் பஸ் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் நல்ல மைலேஜ் தரும். அது EDC இருக்கக்கூடிய அந்த 180 HP bus chassis, 12 metre chassis வந்து ரொம்பவே நல்ல மைலேஜ் வரும். 70, 75ல வைக்கிறீங்க, SETC bus long distance போகிற பஸ் 5, 5.25 மைலேஜ் வருதுன்னு வச்சுக்கோம். நீங்கள் 90, 95ல வச்சா கூட பெருசாக மைலேஜ் அடி வாங்காது. ஒரு 4.75 வந்துடும், எப்படி இருந்தாலும் வந்துடும். 4.75, 5 வரும் சொல்ல போனால். அதனால் இந்த மைலேஜுக்காக நீங்கள் வைக்கிறதும் இது நியாயம் கிடையாது. சேஃப்டிக்காக வைக்கிறதும் இந்த தேதியில் நியாயம் கிடையாது. ஏன்னா எக்ஸ்பிரஸ் ஹைவேவே வந்துருச்சு, 4 லைன் ஹைவே போட்டாங்க, அட்டகாசமான ரோடு இருக்குது. அதனால் சேஃப்டிக்காக வைக்கிறேன்னு இப்போ சொல்கிறதும் அந்த ஆர்குமெண்ட் செல்லாது. மைலேஜுக்காக நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற இந்த ஆர்குமெண்ட்டும் செல்லாது. அதனால் தயவுசெய்து இந்த ஸ்பீட் லிமிட்டை இனிமேவும் வைக்கிறது நியாயம் கிடையாது. இந்த ஸ்பீட் லிமிட்டை வைக்கிறதுனால தான் நான் டீசலை மிச்சப்படுத்தி அதனால தான் நான் காசை சேமிக்கிறேன்னு சொல்கிறதும் சரி கிடையாது. ஏன்னா மற்ற சில விஷயங்களை நீங்கள் நிர்வாக ரீதியாக நீங்கள் விஷயங்களை சரி பண்ணி அதன் மூலமாக நீங்கள் நஷ்டத்தை கம்மி பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த மக்களை பாதிக்கக்கூடிய இந்த ஸ்பீட் லிமிட்டை வச்சு நீங்கள் மக்களை வேதனைப்படுத்தி ஓட்டுநர்களையும் வேதனைப்படுத்தி இதனால் நான் வந்து பணத்தை சேமிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது சுத்தமாக நியாயமே கிடையாது. ஒருவேளை அப்படியும் உங்களுக்கு நீங்கள் காசை சேமிக்கணுமா, நீங்கள் காசு அதிகம் சம்பாதிக்கணுமா, அதுக்கு நான் ஐடியா தரேன். இந்த கர்நாடகாலெல்லாம் ஃபாலோ பண்ணுறது போல் பஸ்ஸில் ஆடு போடுங்க, பஸ்ஸோட பாடியில் அட்வர்டைஸ்மெண்ட் போடுங்க, அதன் மூலமாக வருமானம் வரும். பஸ்ஸில் வீடியோ இருக்குல்ல, வீடியோவில் ஆடு போடுங்க, இதன் மூலமாக வருமானம் வரும். அதில் பார்சல் சர்வீஸ் எடுத்து பண்ணலாம், போஸ்ட் சர்வீஸ் எடுத்து பண்ணலாம், கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணலாம். இதில் SETC நிறுவனத்துக்கு லாபம் வரும். இதெல்லாம் பண்ணி உங்களுடைய லாபத்தை அதிகப்படுத்துங்க. தயவுசெய்து இந்த மைலேஜ்ன்ற பேரில் இந்த டீசல் ஸ்பீட் கண்ட்ரோலை வச்சு மக்களை வேதனைப்படுத்தாதீங்க. அன்னைக்கு ஒரு பையன் பார்க்குறான் பாவம், சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறான். அவனுக்கு ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே சீக்கிரம் ரீச் ஆகிடும். யாரோ அவங்க வீட்டில் இறந்துட்டாங்க பாவம். அந்த பஸ்ஸு 11 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு ரீச் ஆகுது. அந்த பையன் அப்படி ஃபீல் பண்ணிட்டு வந்தான். அந்த பையன் அழுதுட்டான் சொல்ல போனால். இந்த மாதிரி வந்து பஸ் சர்வீஸ் நடத்துறீங்க, ரொம்ப வேதனையான பஸ் சர்வீஸாக இருக்குது. அல்ட்ரா டீலக்ஸ்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு கேவலம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. இதனால் ஓட்டுநர்களும் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க, ஓட்டுநர்களும் பாதிக்கப்படுறாங்க, மக்களும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இனிமேவும் இந்த ஸ்பீட் லிமிட்டுங்கிற பேரில் இந்த SETC பஸ்ஸை நீங்கள் இந்த ஆமையை போல நகர்த்துற இந்த வேலையை விட்டுடுங்க. இதனால் சொல்ல போனால் பஸ்ஸினுடைய லைஃபும் கம்மியாகும். நீங்கள் இன்ஜின் லெவலில் ஸ்பீட் லிமிட் வச்சாலும் டிரான்ஸ்மிஷன் லாஸஸ் அதிகமாகும். டிரான்ஸ்மிஷன்லேயும் லாஸஸ் இருக்கும். சொல்ல போனால் நீங்கள் 70, 75 வச்சதுனால பஸ் நல்லா ஓடிடாது. நீங்கள் பஸ்ஸில் நீங்கள் ஸ்பீட் நீங்கள் லோவாக வச்சாலும் இந்த இன்ஜின் RPM நீங்கள் கம்மி பண்ணாலும் டிரான்ஸ்மிஷன் இருக்கு இல்லையா, கிராங்க் ஷாஃப்ட் டிஃபரன்ஷியல்லாம் இருக்கு இல்லையா, இதில் சில டிரான்ஸ்மிஷன் லாஸஸ்லாம் இருக்கும். இதனாலேயும் பஸ்ஸினுடைய செயல்திறன் பார்த்தீங்கன்னா அடிபடும். அதனால் இந்த ஸ்பீட் லிமிட்டை மட்டும் வச்சு நீங்கள் வந்து சாதிக்க போகிறது வந்து ஒன்றும் கிடையாது.
அதனால் இந்த லாபத்தை எடுத்துகிட்டு வரக்கூடிய விஷயங்கள் மற்ற நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் சொன்னது போல் இதிலெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த ஸ்பீட் லிமிட்டை எடுத்துருங்க. ஸ்பீட் லிமிட்டை வைங்க. ஒரு 95லேருந்து 100 வரைக்கும் தாராளமாக வைக்கலாம். இப்போது இருக்கக்கூடிய இந்த பஸ்ஸஸ், SETC பஸ்ஸஸில் எல்லாமே அட்வான்ஸ்டு பஸ்ஸஸ் தான். எல்லாமே 180 HP engines. அது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் ரோடு எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. தயவு செய்து இந்த ஸ்பீட் லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணி குறைஞ்சது ஒரு 90லேயாவது வைங்க. 90 இல்லை 95ல தயவு செய்து வைங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வேதனை தீரும், ஓட்டுநர்களுக்கு இருக்கக்கூடிய வேதனையும் தீரும். அது இல்லாமல் நான் சொன்னதை போல ப்ரைவேட் பஸ்ஸுக்கெல்லாம் போக மாட்டாங்க, எல்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு வருவாங்க. நீங்கள் வச்சிங்கன்னா ப்ரைவேட் பஸ்க்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் பஸ்ஸும் வேகமாக போகும், SETC பஸ்ஸும் வேகமாக போகும்னு சொல்லி மக்கள் விரும்பி வருவாங்க. SETC கார்பரேஷனை மதிப்பாங்க, அரசை மதிப்பாங்க. இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் அதிகமாக தான் வரும். SETC கார்பரேஷனுக்கு ஸ்பீட் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக லாபம் அதிகம் வரும். இதுக்கு நான் கேரண்டி. அதனால் தயவுசெய்து நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், இந்த தயவுசெய்து இந்த ஸ்பீட் லிமிட்டை தயவுசெய்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இனிமேவும் இந்த அவலம் வேணாம், இந்த சாபக்கேடு வேண்டாம். நன்றி.